ஹாய், என் பேர் லோட்டஸ் குட்டி, தாமரைன்னு சொல்லுவாங்க. நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். இது செகண்ட் டைமு. ஏற்கனவே நிறைய டைம் வந்திருக்கேன், ஆனால் இது செகண்ட் டைம். போன டைம் வந்திருக்கும் போது மஞ்சள் கிழங்குல நான் தாலி கட்டியிருந்தேன். இந்த டைம் வெள்ளியில் கட்டியிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் அடுத்த வருஷம் வந்து தங்கத்தாலி கட்டுவேன். இது போல் நான் சொந்த ஊர் வந்து நேட்டிவ் வந்து சென்னை தான். எனக்கு எப்போ இது மாதிரி தோ தோணுச்சுன்னா, ஒரு சிக்ஸ்த்து படிக்கும் போதே எனக்கு, நான் அதுக்கு தேர்டு படிக்கும் போதே கிளாசிக்கல் டான்ஸர் நான். அப்படியே ஆட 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 எனக்கும் ஹார்மோன் சேஞ்சஸ் வந்து மாற ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே நான் வீட்டில் நான் சொன்னேன், வீட்டில் வந்து அப்செட் பண்ணிக்கல. வீட்டில் ரொம்ப அடிதடி அதெல்லாம் ரொம்பவே ஆச்சு. சரி, இதுக்கு மீறி அங்கே இருந்தேன்னா பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு அங்கே இருக்க பக்கத்தில் இருக்க எங்கள் ஏரியாவில் இருக்க பக்கத்தில் இருக்க சக திருநங்கை கிட்டலாம் நான் அங்கே போய் காண்டாக்ட் பண்ணி நான் இது போல் வந்துடுறேன், எங்கள் வீட்டில் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது அப்படிலாம் சொல்லும் போது வீட்டில் தெரிஞ்சு வந்து அவங்களுக்கும் ப்ராப்ளம் ஆகிடுச்சி. சரி, நம்ம இங்கே பக்கம் இருக்கிறதுனால தானே இவ்வளோ ப்ராப்ளம் ஆகுது, இங்கேருந்து தூரமாக போயிட்டேன்னா எதுவும் யாருக்கும் எதுவும் தெரியாதுல்லன்னு சொல்லிட்டு தான் நான் கோயம்புத்தூர் வந்துட்டேன். நான் கோயம்புத்தூர் வந்து ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சு. சர்ஜரி பண்ணி பத்து வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இது கோயம்பு கோயம்புத்தூர்லேருந்து நான் நிறைய டைம் சென்னையிலேருந்து எங்கள் கோயிலுக்கு நிறைய டைம் வந்திருக்கேன், கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். ஆனால் தாலி கட்டுறதுன்னு பார்த்தா இதுதான் செகண்ட் டைமு. வீட்டில் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து ஏற்றுக்காம தான் இருந்தாங்க. எல்லார் வீட்லேயுமே அப்படி தானே இருப்பாங்க.
யார் முதல்ல உங்களை கண்டிச்சாங்க?
எனக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக இருந்தது எங்கள் அக்கா தான் ஃபஸ்ட்டு. எங்கள் அக்கா இல்லைன்னா நான் இன்றைக்கி இந்த நிலமையில இருக்கவே முடியாது. எங்கள் அக்கா தான் ஃபஸ்ட்டு. ரொம்ப நான் எது பண்ணாலுமே எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்து தம்பின்ற முறையிலையும் இருந்தாங்க. அப்போ தம்பின்ற முறையிலையும் இருந்தாங்க கூட, இப்போ தங்கச்சின்ற ஒரு முறையிலையும் கூட இருந்து எனக்கு எல்லாமே எங்கள் அக்கா தான். இன்றைக்கி இந்த காஸ்டியூம் வாங்கி கொடுத்தது கூட எங்கள் அக்கா தான். இன்றைக்கி எங்கள் வீட்லையும் எங்கள் அம்மா எங்கள் அக்கா தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டிவாக பேசி எனக்கு எங்கள் வீட்லேயும் எல்லோரும் பேசுகிற மாதிரி வச்சாங்க.
இது ஆப்போசிட்டா இருந்தது யாரு வீட்டில்?
வீட்டில் ஆப்போசிட்டாக இருந்ததுன்னா நிறைய பேர் இருந்தாங்க. அது வீட்டில் ரிலேட்டிவ் தான், நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க.
என்ன பண்ண மாதிரி எந்த மாதிரி எந்த எந்த வித மாதிரி ம- எதிர்ப்புகள் சொன்னாங்க?
எந்த மாதிரி எதிர்ப்புனா, வீட்டுக்கு ஒரே பையன் வேண்டாம், வீட்டில் யாராச்சும் கேவலமாக பேசுவாங்க, அப்படி பேசுவாங்க, வீட்டுக்கு வந்தால் எல்லோரும் ஒரு மாதிரி சொந்தக்காரங்களாம் யாரும் வர மாட்டாங்க, அப்படி இப்படின்னு ஏதோ பேசுனாங்க. பட் நான் இருந்தாலுமே ஒரு ஸ்டேஜில் எங்கள் அக்கா தான் வந்து புரிய வச்சாங்க. நாளைக்கு நமக்கு ஒன்றும் முடியலன்னா நம்ம தம்பி தான் நம்மளை வச்சு பார்த்துப்பான், மற்றவங்க சொல்கிறவங்க யாரும் பார்த்துக்க மாட்டாங்க. தம்பி இன்னைக்கு இல்லைனா கூட இந்த சொந்தக்காரங்க வரலனா கூட பரவாயில்ல, தம்பி இல்லாமல் எப்படி இருக்க முடியும் அப்படின்ட்டு வீட்டில் அக்கா தான் வந்து ரொம்ப அதை எப்படி எனக்கு கண்ணே கலங்குது சொன்னாவே. இருந்தாலும் இன்றைக்கி நல்ல நிலமையில இருக்கேன், வீட்டையும் நல்லா சேஃபாக பார்த்துக்கிட்டேன், எல்லாமே பண்ணுறேன்.
ஏதாவது அடிச்சிருக்காங்களா அந்த டைம்?
ஆ அடியெல்லாம் இருக்குது, இங்கே பாருங்க அடியெல்லாம் இருக்குது.
என்னது, எப்படி அது?
ஆமாம், கொஞ்சம் எங்கள் வீட்டில் கொஞ்சம் பெரிய கைங்க இருக்காங்க. ஆமாம், ம் அடிக்கும் போது அது பட்டுடுச்சு. அது இந்த கட்டன்னு வாங்கல்ல, இந்த அதில் இருந்த குச்சி வந்து குத்திக்கிச்சு.
எதால அடிச்சாங்க அப்படி? ஐயோ, செதான்னு சொல்லுவாங்க.
ம் பரவாயில்ல, கடந்து வந்தது தானே வாழ்க்கை. இன்றைக்கி எல்லாத்தையும் கடந்து வந்ததுனால தான் இன்றைக்கி இந்த நிலமையில நான் இருக்கேன்.
தழும்பு அவ்வளோ பெருசு இருக்கு.
ஆமாம் ஆமாங்க, ஓகே.
இல்லை, உங்க உங்களுடைய ஆண்கள் ஆண் நண்பர்.
நண்பர்கள் இருப்பாங்களா உங்களை படிக்கும்போது?
அவங்களே எனக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. சில பேருக்கு வந்து எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்னாலும், ஸ்கூலில் அந்த மாதிரி இருந்தாலுமே எங்கள் ஏரியாவில் எங்கள் ஊர் பசங்க எல்லாருமே எனக்கு சப்போர்ட் தான் பண்ணாங்க. இப்படி இருந்தாலும் இன்னமும் காண்டாக்டில் இருக்காங்க. எப்போ ஊருக்கு வருவேன், என்னை பிக்கப் பண்ணுறதுனாலும் ஊருக்கு எந்த பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாப் போனாலும் சரி, ட்ரெயினில் போனாலும் சரி, எனக்கு பிக்கப் பண்ணுறது எல்லாமே என் ஃப்ரெண்ட்ஸ் தான். தப்பாக கிடையாது, எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான். இன்னை வரையுமே ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி கூட என் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு நான் போயிட்டு தான் வந்தேன். என்னை இன்வைட் பண்ணா நோட்டீஸ் இங்கே கோயம்புத்தூரே வந்து நோட்டீஸ் அடிச்சு போனால் நான் போய் மேரேஜுக்கு போயிட்டு ஜாலியாக இருந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் வந்தேன். நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாருமே எனக்கு எதிரி யாருமே கிடையாது.
ஏதாவது ப்ரொமோஸ்
அப்படிலாம் ம் அதெல்லாம் நிறையவே வந்துச்சு.
யாராவது அப்ரோச் பண்ணாங்களா? அப்ரோச் பண்ணாங்களா?
நான் எதுவுமே பயமாக இருக்குது.
அக்செப்ட் பண்ணீங்களா? ஏதாவது
ஏன்னா மீடியா நியூஸில் எல்லாமே பார்க்குறோமா, பயமாக இருக்குது.
ஏமாத்துறாங்க, ரெண்டு ரெண்டு தரப்புலையும் ஏமாத்துறாங்க தான்.
ஆ ஆமாம், வேறு எதுவுமே அப்புறம் மனசு உடஞ்சிரும்ல.
ஆனால்
எங்கே போனாலுமே நம்ம வீட்லேயும் சந்தோஷமாக இருக்க முடியாது. ஏன்னா வீட்லேயும் ஒரு பக்கம் கஷ்டப்படுத்திருப்பாங்க. வெளியே வந்தாலும் எங்கள் சமூகத்துலேயும் ஒரு கஷ்டம் இல்லாமல், எந்த இடத்துலையுமே எந்த துறையிலுமே ஒரு கஷ்டம் இல்லாமல் இருக்காது. கஷ்டம் இருந்தால் தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தால் தானே வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது சரி எல்லாம் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுருமே, இனிமையாச்சுன்னா சந்தோஷமாக இருக்கலாமே தான் ஒரு லவ் அப்படின்னு போகிறோம். ஆனால் அந்த லவ்வு தான் எதுக்கு இருக்கிறத விட அதுதான் பெரிய குழியாகவே அமையுது. என்ன பண்ணுறது?
நானும் கேட்டதுலேருந்து எல்லா திருநங்கைகளும் லவ் மேலே ஒரு வெறுப்பாக இருக்காங்க.
ஆமாங்க, என்ன பண்ணுறது? மனசு ரொம்ப சங்கட்டமாகவே இருக்குங்க.
யார்
என்னதான் அழ அழகாக இருந்தாலுமே என்ன தெரியுமா, பழகுற வரையுமே பழகிட்டு என்ன சொ உன்னால் குழந்தை பெற்று தர முடியுமா, இது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எல்லாமே தெரிஞ்சு தானே லவ் பண்ணுறாங்க.
அதான் உங்களுக்கும் அந்த நிறையா மருத்துவ ரீதியாக நிறையா இது
அதனாலேயே ஃபஸ்ட்டு ஒரு டைம் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அந்த மாதிரி நெக்ஸ்ட் டைம் வந்து யார் கேட்டாலுமே ஆரம்பத்தில் எல்லாமே அப்படி தாண்டா சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிடுறது. இல்லைடா உனக்கு நல்ல பொண்ணாக வீட்டில் பார்ப்பாங்க, கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருடா, ஏன்டா நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு ஓப்பன் டாக்காகவே கேட்டுருவேன்.
இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கணும்ல, நமக்குன்னு ஒரு துணை இல்லை அப்படின்னு.
இருக்கும். இதுவரையும் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக யாரும் பார்க்கல. கண்டிப்பாக பார்த்தா கண்டிப்பாக பண்ணலாம்.
துணையா ஆமாம், அது இருந்தாகணும்ல.
இருக்கிறது ஒரு லைஃப், ஒரு லைஃப் தானே. இருக்கிறது அவன் விருப்பப்பட்டு எனக்கு சந்தோஷமாக இருக்கணும், மேரேஜ் பண்ணுறோம். அவன் விருப்பப்பட்டு இருக்கிறதும் இல்லாததும் அவன்கிட்ட தான் இருக்குது. அவன் என்னை விட்டு போனாலும் நான் சந்தோஷமாக நல்லா தான் இருக்கணும்னு தான் இது வேண்டிப்பேன்.
ஆனால் இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் கர்ப்பப்பைன்னு ஒன்று நம்ம கூட உங்களுக்குள்ளே வச்சு அதை கருமுட்டையெல்லாம் உருவாக்கி விட்டாங்கன்னா குழந்தை பெற்றுவீங்கல்ல?
இருக்குது, பட் இருந்தாலும் அது ரொம்ப ஆ பெற்றுப்பாங்க. இருந்தாலும் அது ரொம்ப கிரிட்டிக்கலான இப்பயும் தான் இருக்குது.
ஆமாம், அதுதான்
அதில் ஒன்று உயிர் போகிற வரையுமே ஏகப்பட்ட சர்ஜரிங்க.
பாசிபிள் தான்.
அதில் ரெண்டு அந்த கர்ப்பப்பை வச்சு இது பண்ணுறாலுமே குழந்தை பேத்துக்கு நம்ம உயிரோடு இருக்கணும்ல. அதனால தான் யாருமே ரிஸ்க் எடுக்க மாட்றாங்க அந்த அளவுக்கு.
ஆமாம், நீங்கள் இதுலேருந்து இந்த இந்த தரிப்பே பயங்கரமான கஷ்டம் தானே. அந்த ஆண்குறி தரிக்கிறது, மார்பகம் வளர்க்குறதெல்லாம் பெரிய கஷ்டம்.
ம் எல்லாமே கஷ்டந்தாங்க. கஷ்டம் இல்லாமல் ம எங்களுக்கு மட்டும் இல்லை, நார்மல் பீப்புளுக்கே கஷ்டமாக இருக்கும் போது அதை விட இப்போ எங்கெல்லாம் பார்க்கும் நாங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் படாத கஷ்டமாக நீங்கள் பட்டுட்டீங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, உண்மை தானங்க அது.
உண்மைதான்.
எல்லாருக்குமே சரி, இப்போ லவ்லேயும் சரி, ஒரு பொண்ணு பார்த்து லவ் ஃபெயிலியர் ஆகிட்டோம்னா எங்கள் நாங்களும் அதையே தாண்டி வந்துட்டுருப்போம். சொல்லுவாங்க எங்ககிட்டயுமே, எங்களையே ஏமாற்றும் போது பிள்ளையவே இந்த காலத்தில் வந்து பொண்ணுங்களையே வந்து லவ் பண்ணி ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. நாங்களே ஏமாற்றோம் சொல்லுங்கள்.
ஆண்கள் மேக்ஸிமம் போகிறதுக்கு காரணம்
ஆனால் எல்லா ஆண்களையுமே நான் தப்பு சொல்ல விரும்பலை, இதையும் நான் பதிவிடுறேன். எல்லா ஆண்களையும் சொல்லலை. அது போலையும் நான் திருநங்கைகளும் ஏமாற்றிட்டு போகிறவங்களும் இருக்காங்க, அதையும் உண்மைதான். ஆண்கள் உண்மையாக இருந்தாலும் திருநங்கைகளும் ஏமாற்றிட்டு போகிறவங்க உண்மையாகவே இருக்காங்க.
நான் நிறையா
அதுலேயும் இருக்காங்க, இதுலேயும் இருக்காங்க. நான் சொல்கிறது நான் ஏமாற்றிட்டு போகிறவங்களுக்கு கிடையாது, ரெண்டு சைடுமே இருக்காங்க. அதுதான் ஓப்பனாக சொல்லணும்ல, நான் எங்களை மட்டும் கரெக்டாக சொல்லிக்கூடாது. ஆண்கள் சரியாக இருந்தாலும் திருநங்கைகளும் இப்போது இருக்க ஜென்ரேஷனில் அப்படி மா ஏமாற்றிட்டு தான் போகிறாங்க சில திருநங்கைகள். அந்த சில திருநங்கைகளால் எல்லா திருநங்கை பேருமே ஸ்பாயில் ஆகுதில்ல.
இப்போ ஆனால் திருநங்கையில் நிறைய பேர் மதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ எங்கள் ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா அப்போ இருக்கும்போது ஒரு இதுவாக பேசுனாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து தெருக்கூத்து டான்ஸர் தான். தெருக்கூத்துலாம் உங்களுக்கு தெரியும்ல, இந்த சென்னை சைடுலாம், நான் சொந்த ஊர் சென்னை தான். தெருக்கூத்து டான்ஸருக்கும் ஆடுறதுக்கு முன்னாடி ஸ்கூல் படிக்கும் போது என்னை எல்லாமே கிண்டல் பண்ணுவாங்க. ஏ என்ன பொம்பளை மாதிரி நடக்கிற ஏ ஏ அப்படின்னு கிண்டல் பண்ண தான் செய்வாங்க. அப்படி இருந்தாலுமே நான் இந்த என்னுடைய இதுவை வந் என்னுடைய பெண் தன்மையை எதில் காமிக்கணும்னு தெரியாமல், சரி நம்மளுக்கு ஆக்டிங்கும் இருக்குது, நடிக்கிற தி திறமையும் இருக்குது, நம்ம ஏன் தெருக்கூத்தில் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பட்டு வாத்தியார்னு ஒரு வாத்தியார் இருக்கார். அவர் இப்போ இல்லை, என்றைக்குமே மறக்கக்கூடாதுல்ல. அந்த வாத்தியார் தான் அவர் வந்து இங்கே புருசைன்னு சொல்லுவாங்க, இந்த காஞ்சிபுரம் பக்கத்தில் புருசைன்ற அவர் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன். எனக்கு சொல்லிக் கொடுத்த குருவே அவர் தான். அவர் மூலியமாக தான் அப்புறம் வெளியே வந்து நான் இந்த இந்த பெண் வேஷம்லாம் கட்டுவாங்கள்ல, அப்படி கட்டி அப்புறம் வீட்டில் இருந்து சொல்லி நான் இப்படி தான் அப்படி சொல்லி வீட்டிலேருந்து வெளியே வந்து அப்புறம் என்னாலையும் வீட்டுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வந்துடக்கூடாதுல்ல, நம்மளை பெற்று இவ்வளோ தொலைவு அவங்களுமே அவங்களையும் நான் தப்பு சொல்ல விரும்பலை. ஏன்னா ஒரு பெற்றவங்க ஸ்தானத்துலேருந்து பார்க்கும்போது யாருக்கா இருந்தாலுமே ஒரு கஷ்டம் இருக்க தானேங்க செய்யும். ஐயோ நம்ம பையன் இப்படி நல்லா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நல்ல ஒரு மருமக வரணும், நல்லா குழந்தை பெற்று கொடுக்கணும்னு ஒரு எல்லா ஒரு எக்ஸைட்டிங்கோடு வந்திருப்பாங்க. அவங்களையும் சொல்ல முடியாது. இருந்தாலுமே என்னுடைய உணர்ச்சியும் அவங்க புரிஞ்சுக்கணுன்றதாக. நான் பையனாக இருந்தேன்னா ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ரெண்டு நாள் அடிப்பாங்க, மூணு நாள் அடிப்பாங்க, ஓகேம்மா நான் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நான் பையனாகவே இருந்திருப்பேன்ல. எனக்கு அப்படி இல்லை. ஃபஸ்ட் நாள் அப்படி இருந்தாலுமே ரெண்டு நாள் இருந்தாலும் மூணாம் நாள் எனக்கு பொண்ணாக தான் இருக்கும். ஒரு பொண்ணை பார்த்தாலும் ஐயோ என்ன ட்ரெஸ் போட்டிருக்கா, அப்போ நம்மளை போட்டால் எப்படி இருக்குன்ட்டு அப்படி தான் தோணும். அது வந்து பிறக்கும் போதே இருந்தது. ஒரு பையனை வந்து சேரீ கட்டிட்டு நீ போடான்னா போவானா? அவன் பொண்ணாட்டம் நடந்துக்கிற வளையல் போட்டுக்க பொட்டு வச்சுக்கணும் பண்ணுவானா? அதை பண்ண மாட்டான்.
உள்ளுக்குள்ள இருக்கிற உணர்ச்சிகள்
உணர்ச்சி மட்டும்தான், அந்த ஹார்மோன் சேஞ்சஸ் மட்டும்தானே இதுக்கு காரணம். அதை புரிஞ்சுக்கிட்டு எல்லார் வீட்லேயும் ஃபஸ்ட்டு அப்செட் பண்ணிக்க நான் சொல்லிக்க வேண்டியது ஒரே விஷயந்தான், தயவு செஞ்சு உங்கள் வீட்லேயும் எங்களை போல் ஒரு பிள்ளை இருந்தால் நீங்கள் ஆதரிங்க. நீங்கள் ஆதரித்தா மட்டும்தான் அந்த பிள்ளை வந்து படிப்புலேயும் கிடை இப்போ படிப்பில் கூட இப்போ ஃபஸ்ட் ரேங்க்கில் எடுத்துக்க ஒரு பிள்ளை, எனக்கு தெரிஞ்சு கூட எங்கள் டிஜியில் கூட ஒரு பிள்ளை வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கும். எயித்து வரையும் நைன்த்து வரையும் படிச்சிருந்த பிள்ளை, அதுக்கு ஹார்மோன் சேஞ்சஸ் ஆகிடுச்சு. ஹார்மோன் சேஞ்சஸ் ஆகிட்டு இருக்கும்போது கூட வந்துட்டு கேட்டால் எங்ககிட்ட வந்து பேசும் அந்த பிள்ளை, இது போல் வீட்டில் சொன்னால் ஒத்துக்க மாட்றாங்கம்மா, இது போல் பிரச்சனை பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க, இதனால் எனக்கு படிக்கிற படிப்பே வந்து ஸ்பாயில் ஆகுது, எனக்கு கவனம் எல்லாமே இதில் தான் இருக்குது அப்படின்னோடனே நான் அவங்க வீட்டில் போய் பேசினேன். அவங்க வீட்டில் போய் பேசினோடனே நீங்கள் அப்செட் பண்ணலனா இங்கேருந்து புள்ள வந்து வேறு எங்கேயாச்சும் போயிடுச்சுன்னா உங்களுக்கும் பிள்ளைகளை பார்க்க முடியாது. அது கடைசி வரையும் இன்றைக்கி உங்களுக்கு தோணும், ஐயோ பிள்ளைய நம்ம அப்செட் பண்ணிக்கலாமே, இப்படி தான் ஆயிடுச்சு குழந்த, நம்ம ஏற்று இருந்திருக்கலாமே, நான் அன்றைக்கி இன்றைக்கி ஃபீல் பண்ணக்கூடாது, உயிர் கொஞ்ச நேரத்தில் நம்ம பெற்றவங்களே ஏற்றுக்க மாட்டாங்களே சொல்லிட்டு எதையோ ஒன்று பண்ணிக்கிச்சு, நம்மளுக்கு தானே நம்ம புள்ள போயிடுச்சுன்ற இது. அதை புரிஞ்சு நடந்தாலே போதும், பெற்றவங்க சப்போர்ட் இருந்தால் போதும். இந்த எப்ப சொல்லுவாங்களே பழமொழி, மாமன் தயவு இருந்தாலும் மலையேறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க பாரு. பெற்றவங்க சப்போர்ட் மட்டும் இருந்தால் போதும். இன்றைக்கி இருக்கிற எல்லா துறையிலையுமே இப்போ வந்து சாதிச்சுட்டு தான் வராங்க திருநங்கைக்கு எல்லாருமே. பெற்றவங்க சப்போர்ட் இருந்துட்டாலே போதும். எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலுமே நம்ம வீட்டுக்குள்ளே போய் நம்ம அம்மா அப்பா முகத்தை பார்த்தாலே போதுங்க. இன்றைக்கி ஆயிரத்தி எட்டு ஆயிரம் பேர் பசங்களையும் சரி பொண்ணுங்களையும் யாரை பார்த்தாலுமே சரி, நம்ம பெற்றவங்கள பார்க்குற மாதிரி வர முடியுமா? இன்றைக்கி பெற்றவங்க எனக்கு எனக்கு பெ என்னை பெற்று இந்த அளவுக்கு வளர்த்து விட்டுருக்காங்கனால இங்கே மீடியாவில் நான் நின்று பேசிகிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. நீங்களும் வீடியோ எடுக்க வந்திருக்கீங்க. இல்லைன்னா என்றைக்குமே பெற்ற வந்த வழி என்றைக்குமே மறக்கக்கூடாதுங்க.
சரி, உங்களுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்ச உடனே அந்த பூ திருவிழாலாம் நடத்துவாங்க.
புரியல.
ஆப்ரேஷன் முடிஞ்ச உடனே ஒரு திருவிழா நடத்துவாங்க, ஒரு சடங்கு மாதிரி.
சடங்கு ஆ அது நாற்பத்தெட்டு நாளே நடத்துவாங்க. அது வந்து இப்போது பொம்பளை பிள்ளைங்க வ வயசுக்கு வந்துட்டால் எப்படி நாப் ஆ அப்படி இருக்குல்ல, அது மாதிரி நாற்பத்தெட்டு நாள் வச்சு பசங்களை யாரையும் பார்க்கக்கூடாது, தனி அறையில் வந்து அதுக்குன்னு ஒரு வழிமுறையெல்லாம் இருக்குது.
அது ஏன் நடத்துறாங்க? ஆ, அந்த மாதிரி
அதெல்லாம் பண்ணி தீட்டு கழித்து இது போல் பா அது பால் ஊத் பால் ஊற்றும் விழான்னு சொ பால் திருவிழான்னு சொல்லுவாங்க.
பால் திருவிழான்னு சொல்லுவாங்க.
அது ஊற்றிட்டோன்னா சடங்கு முடிஞ்சுது.
ஸோ அது அது முடிச்சாதான் அவங்களுக்கு திருப்தி இருக்கும்.
ஆமாம் ஆமாம். இல்லைன்னா அது தீட்டு இப்போ பொம்பளை பிள்ளைங்களுக்கு இப்போ பெரிய பொண்ணு ஆகிட்டாங்கன்னா தீட்டுன்னு ஒன்று இருக்கும்ல, அந்த மாதிரி அது இல்லைன்னா எப்படி?
ஆமாம்,
அதனால் நாற்பத்தெட்டு நாள் காலங்காலமாக அப்போ இப்போ இல்லை, அப்போத்துலேருந்தே காலங்காலமாக அதை பண்ணிட்டு தான் வராங்க.
சங்க இலக்கியத்துலேருந்து திருநங்கைகள் இருந்துட்டு தான் வராங்க.
இருக்காங்க. அப்போ இல்லை, மன்னர் ஆண்ட காலத்துலேருந்தே திருநங்கைகள் இரு இருக்க தான் செய்கிறாங்க.
அதான் சங்க இலக்கியம் சங்க இலக்கியத்தில்
அப்போ வந்து பெருசாக வந்து பெரும்பான்மையார் யாரும் காமிச்சிக்கல வெளியே. இப்போ வந்து இது இதுதான் என்னுடைய அடையாளம், நான் தான் திருநங்கைன்ட்டு காமிச்சிக்கிறாங்க.
இந்த கோவிலை சுத்தி போட்டிருந்த போலீஸ் பிரசன்ட் ஆகுங்க வாங்க.
யாரும் பரவாயில்ல, அப்பெல்லாம் யாரும் மதிக்க மாட்டாங்க.
நம்ம ஈஸியா செக் பண்ணிட்டு வராங்க. இந்த கோவில் பேக் சைடு அந்த முருகன் கோயில், விநாயகர் கோயில்.